ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்சி வாழை ஆராய்ச்சி நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு அப்ரண்டிஸ் வேலை தான், அது குறித்து தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தமிழ்நாட்டில் திருச்சியில் இருக்கக்கூடிய தேசிய வாழை ஆராய்ச்சி நிறுவனத்தில் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. பதினாலு அப்ரண்டிஸ் பயிற்சி பணியிடங்களை வந்து நிரப்ப இருக்கிறாங்க. இதற்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபத்தி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. கிராஜுவேட் அப்ரண்டிஸ் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை வந்து ஒம்பது, பயோடெக்னாலஜியில் அஞ்சு, பயோ கெமிஸ்ட்ரியில் ரெண்டு, ஃபிசிக்ஸில் ஒன்று, தமிழில் ஒன்று. கல்வி தகுதியை பொறுத்தளவில் சம்மந்தப்பட்ட பிரிவுகளில் பிஎஸ்சி பிஏ படிப்பு வந்து படிச்சிருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டுகளில் தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஊக்கத்தொகையாக ஒன்பதாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அடுத்து வந்து டிப்ளமோ Technician Apprentice காலி பணியிடங்கள் எண்ணிக்கை அஞ்சு, இன்ஜினியரிங் மூணு, அக்ரிகல்ச்சர் ரெண்டு. கல்வி தகுதியை பொறுத்தளவில் சம்மந்தப்பட்ட பிரிவுகளில் டிப்ளமோ படிப்பு வந்து படிச்சிருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டுகளில் தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஊக்கத்தொகையாக எட்டாயிரரூபா கொடுக்குறாங்க. வயது தகுதியை பொறுத்தளவில் பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் அஞ்சு வருஷமும், ஓபிசியாக இருந்தால் மூன்று வருஷமும் வயது வரம்பில் தளர்வு கொடுக்குறாங்க. இந்த பணியிடங்களுக்கு நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியானவர்கள் வந்து தேர்வு செய்யப்படுறாங்க. இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க W W W dot M H R D N A T S dot government dot in இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் இருபத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. வாய்ப்பும் விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கங்க. நன்றி.